Vaara Valam வலம் வரும் உலகம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இந்த பேர் கிருஷ்ணவேணி. நான் புதுக்குடியிருப்புல இருந்து வரேன். இவ்வளவு நாள் இந்த பிள்ளைகளை பார்த்து இந்த எல்லா எல்லா டாக்டர்மார், நர்ஸ்மார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இந்த நாலு குழந்தைகளை வளர்க்குறதுல உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்கா?
இல்லை, எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் இப்போ ஆக்கள் பார்க்குறது.
சந்தோஷமா மகிழ்ச்சியா காணப்படுறீங்க.
ஓ,
உங்களோட மனோநிலை எவ்வாறு இருக்கு? இப்போ ஒரே இப்போ இன்றைய பொருளாதார சூழலில் ஒரு ரெண்டு குழந்தைகளை வளர்க்குறதே கஷ்டம். நாலு குழந்தைகள் பெற்றெடுத்திருக்கிறீங்க. அப்போ உங்களோட மனோநிலை எவ்வாறான சூழலில் உங்களோட மனோநிலை சந்தோஷமா இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கு. எல்லாரையும் வளர்க்கக்கூடிய வசதி இருக்கு.
இது வாரவலம் செய்திகள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை வரலாற்றில் புதிய சாதனை. ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை பிரசவித்த பெண். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ வரலாற்றில் ஒரே சூலில் நான்கு குழந்தைகளை ஆரோக்கியமான முறையில் தாயொருவர் பிரசவித்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த கரிகரன் கிருஷ்ணவேணி எனும் தாயே இந்த குழந்தைகளை பிரசவித்துள்ளார். குறித்த தாய்க்கு வயது இருபத்தி ஐந்து. மருத்துவத்துறையின் வரலாற்றில் இயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிப்பதானது அரிதாகன விடயமாகவே காணப்படுவதாக மட்டக்களப்பு வைத்திய கலாநிதி டாக்டர் என் சரவணன் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகவியலாளர்களை தெளிவுபடுத்தும் வகையான ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று காலை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் க கலாரஞ்சனி, மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் டாக்டர் என் சரவணன், குழந்தை நல வைத்திய நிபுணர் ஆர் மதன் இங்கு ஆகியோர் இங்கு கருத்து தெரிவித்தனர். இதன்போது சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகள் கொண்டுவரப்பட்டு ஊடகவியலாளர்களுக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் டாக்டர் பி மைதிலி உட்பட வைத்தியர்கள், தாதியர்கள், வைத்தியசாலை உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இவ்வாறு ஒரே சூழில் நான்கு குழந்தைகள் பிறக்கும் செயற்பாடானது ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் அம்மாக்களிலேயே இடம்பெறுவதாகவும், அதுவும் செயற்கை முறையிலான கருத்தரிப்பு மூலமே இவ்வாறான விடயமும் சாத்தியமாக காணப்படும் நிலையில் இயற்கையாக கருத்தரித்து சுகப்பிரசவமாக நான்கு குழந்தைகளை இந்த தாய் பிரசவித்ததானது மருத்துவத்துறையின் மிகவும் அரிதான விடயமாக பார்க்கப்படுவதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் வைத்திய கலாநிதி டாக்டர் என் சரவணன் தெரிவித்தார்.
பிறந்த நான்கு குழந்தைகளும் மிகவும் சுகதேக ஆரோக்கியத்துடன் உள்ளதாகவும் இவ்வாறு அரிதான பிறப்பாக கருதுவதாகவும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் திருமதி க கலாரஞ்சனி தெரிவித்தார். இதே நேரம் தமது பிரசவத்துக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது தமக்கு சக சகல வழிகளிலும் உதவியவர்களுக்கு நான்கு பிள்ளைகளின் தாயான கிருஷ்ணவேணி அங்கு ஊடகவியலாளர் மத்தியில் நன்றி தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அம்மா அல்லது ஒரு பிரெக்னன்சி தான் இப்படி நாலு சூழ் நாலு பிள்ளைகள் பிறக்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு. அதுவும் நாளைக்கு இது இன்னும் அரிதாக இருக்கும். ஏனெனில் அது அஞ்சு லட்சத்தில் எழுபத்தி ஒன்றாயிரத்தில் ஒன்று வருவது அநேகமாக வந்து இந்த ஆர்டிஃபிஷியலாக செயற்கை முறையில் கருத்தரிப்பு செய்யப்படுவதனால் வருவது. இந்த அம்மா வெளிநாட்டில் இருக்கும்போது தான் கருத்தரித்திருந்தார். அவர் இங்கு வரும்போது கிட்டத்தட்ட எட்டு வாரங்களில் ஸ்ரீலங்காவுக்கு வந்திருந்தார். அந்த எட்டு வாரங்களில் ஸ்கேன் பண்ணப்படும் போதுதான் நாலு குழந்தைகள் என்று முதல் தரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அம்மா ஏற்கனவே ஒரு தரம் சிசேரியன் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார் சென்ற பேபிக்கு. அதுவும் மிகவும் குறுகிய காலம், இடைவெளி அவ்வளவு போதுமான காலம் இல்லை. அப்படி இருந்தும் நாங்கள் அதிகூடிய கவனம் எடுத்திருந்தோம். மூன்று வாரத்தில் அவ வந்து குறைமாத பிரசவம் நடக்கப்படாமல் நடக்காமல் இருப்பதற்காக அவருக்கு ஒரு கீழாலே அந்த கர்ப்ப வாசலை மூடி தைக்கும் செர்விக்கல் சர்க்குலாஜ் என்னும் ஒரு சிகிச்சை செய்திருந்தோம். அதன் பிறகு மிகவும் க்ளோஸ் மானிட்டரிங், அதாவது மிகவும் அதிகூடிய பராமரிப்பு, அதிக கவனமான அதிகூடிய கிளினிக்ஸ் எல்லாம் ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம், அதாவது ரெண்டு கிழமைக்கு ஒரு தரம் ஒரு தரம் நானே பர்சனலாக பார்வையிட்டு அவை முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வாரம் வரைக்கும் கொண்டு சென்றிருந்தோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பார்க்கும்போது சாதாரணமாக இப்படியான நாலு கருத்தரித்திருந்த அம்மாமார்கள் அவர்களுடைய அவரேஜான பிரசவ காலம் இருபத்தெட்டு வாரத்திலேருந்து முப்பது வாரம், அதாவது இருபத்தெட்டு கிழமை முப்பது கிழமைக்கு பிறகு அவர்கள் இந்த ப்ரெக்னன்சியை மேற்கொண்டு கொண்டு போ கொண்டு செல்ல முடியாது. ஆனால் இந்த அம்மாவை நாங்கள் ஒரு வாராக முப்பத்தி ரெண்டு வாரம் முப்பத்தி ரெண்டு வாரமும் ஐந்து நாட்களுக்கும் கொண்டு சென்றிருந்தோம். அதன் காரணமாக அந்த நாலு குழந்தைகளும் மிகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல நிறைவுடனும் பிறந்திருந்தன. அதனால் எங்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான அவுட்கம், வெற்றிகரமான ஒரு முடிவை தந்திருந்தது. அதற்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் முதலாவதாக அம்மாவுக்கு. ஏனென்றால் அவ மிகவும் ஒரு ஒரு நாங்கள் சொல்லும் புத்திமதிகளை கேட்டு நாங்கள் சொல்கிற அறிவுரைகளுக்கு ஏற்ப மிகவும் ஒழுங்காக கிளினிக் ஃபாலோ பண்ணி மிகவும் ஒழுங்காக தன்னுடைய சுய கவனம் எடுத்து தன்னை தானே பார்த்து கொண்டிருந்தார். அடுத்ததாக நான் இந்த போதனா வைத்தியசாலை பணிப்பாளர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் அது அதுக்குரிய வசதிகள் இங்கு இந்த போதனா வைத்தியசாலையில் போதுமானதாக இருந்திருந்தது. அதாவது முக்கியமாக டாக்டர் மதன், இவர் ஒரு நியோனேட்டாலஜிஸ்ட். அவர் வந்து சிறிது காலமே ஆயிருந்தாலும் அவர் மிகவும் ஒரு அளப்பரிய சேவையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் வந்த பிறகு எங்களுக்கு அந்த பிபியூ பிபியூ என்றது அந்த குறைமாத சிசுக்கள் பராமரிப்பு பிரிவில் நிரம்ப நல்ல மாற்றங்களை காணக்கூடியதாக இருந்தது. ஈவன் மிகவும் குறை மாசத்தில் பிறக்கின்ற அஞ்சூறு கிராம் அறுநூறு கிராம் பிள்ளைகள் கூட தப்பிச் செல்லக்கூடியதாக இருந்தது. ஸோ அதனால் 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 அதுவும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். I think நான் நினைக்கிறேன் குழந்தை பராமரிப்பு சம்பந்தமாக டாக்டர் மதன் அவர்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் டாக்டர் மதன், ஆக்டிங் நியோனட்டாலஜிஸ்ட், அதாவது குழந்தை பராமரிப்பு வைத்திய நிபுணர். நான் இன்றைக்கு முதலாவது எல்லோருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோட, எங்களுக்கு இன்றைக்கு தங்களோட நேரத்தை செலவழித்து இருக்கிற பிஸி நேரத்திலையும் அந்த நேரத்தை செலவழித்து வருகை தந்திருக்கின்ற எங்களோட பணிப்பாளர், உதவி பணிப்பாளர்கள், அடுத்து வந்து எங்களோட விஓஜி சார் டாக்டர் சரவணன், அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்களோட மைக்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் தேவகாந்தன், மட் அதை தவிர எங்கள் எங்களோட பிபியூவில் வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ், தியேட்டரில் வேலை முதற்கண், அதோட எங்களோட மீடியா நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில், இந்த தருணத்தில் வந்து இது ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம். என்னென்னு சொன்னால், எங்களோட சரவணன் சார் சொன்ன மாதிரி இது இதுதான் வந்து நான்கு குழந் குழந்தைகள் ஒரு தரத்தில் பிறந்து ஒரு சின்ன குறைபாடும் இல்லாமல், முக்கியமாக வந்து குழந்தை பிறந்தது பிறந்ததுக்கு பிறகு வந்து அவங்களோட அபிவிருத்தி வந்து சரியான முக்கியம், மூளை அபிவிருத்தி அது முற்றுமுழுதாக நல்லதாக இருக்கக்கூடிய மாதிரி நாலு குழந்தைகள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் இதுவரைக்கும் ஒன்றரை மாதம் போயிருக்கு. அந்த ஒன்றரை மாதத்தில் வந்து ஒரு சின்ன குறைபாடும் இல்லாமல் இதுவரைக்கும் போயிருக்குது. அதுக்கு இதுக்கு ஒரு டீம் ஒர்க் தான் காரணம். இது வந்து தனியாக ஒரு பிபியூவில் வேலை செய்கிற நானோ அல்லது அங்கே வேலை செய்கிற ஸ்டாஃப் மட்டுமோ அல்ல, அதுக்கு எங்களோட விஓஜி சார், அவங்களோட டீம், தியேட்டரில் வேலை செய்கிற டீம், அடுத்து மற்ற நிறைய பேர் காரணமாக இருக்காங்க. இதை இதுக்கு வந்து நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இது வந்து எங்களோட ரெண்டாவது நாலு குழந்தைகள் ஒத்தடியாக பிறந்த ரெண்டாவது தருணம். முதலாவது தருணத்தில் வந்து பிறந் பிறந்த குழந்தைகள் வந்து கொஞ்சம் முன்னுக்கு பிறந்து அதோட பிறப்பு நிறையும் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தது. ஒன்று அறுநூறு கிராம், ஒன்று எண்ணூறு கிராம், மற்றது ரெண்டும் ஒரு கிலோ. அந்த பிள்ளைகளில் வந்து எங்களால் ரெண்டு குழந்தைகள் தான் காப்பாற்றக்கூடிய மாதிரி இருந்தது. ரெண்டு குழந்தைகளை நாங்கள் தவற விட்டுட்டோம். ஆனால் காப்பாற்றின ரெண்டு குழந்தைகளும் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்காங்க இதுவரைக்கும். இது இரண்டாவது தரம். இரண்டாவது தரம் எங்கள் குழந்தை பிறக்க முதலே நாங்கள் இதுக்கு முதல் எங்களை நாங்கள் தயார்படுத்தி கொண்டாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பிபியூவில் பிபியூ என்ஐசியூவில் வந்து சரியான பிஸி ரெண்டா ஒரு பெட் கூட ஒரு ஒரு பெட் கூட இல்லாத நிலைமை, ஒரு மெஷின், அதாவது சுவாசத்தை கொடுக்குற தற்காலிகமான மெஷின் வந்து இல்லாத நிலைமையாக இருந்தது. அந்த டைமில் வந்து நான் சாருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னென்னு சொன்னால், ஈவன் சார் வந்து எங்களுக்கு நாங்கள் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலத்தில் கூட சார் வந்து எங்களுக்கு டீச் பண்ணவர். இருந்தும் கூட நான் இங்கே வேலை செய்ய வந்து தொடங்கினதுக்கு பிறகு எனக்கு சகல விதமான சப்போர்ட்களையும் உதவிகளையும் செய்ய தொடங்கினேன். இப்போ நாங்கள் அறிவுரை ஏதாவது ஒப்பீனியன் சொன்னால் அதை செவிமடுத்து அதுக்கேற்ற மாதிரி சார் எங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்க தொடங்கினவர். அதோட பிள்ளை பிறக்கிறதுக்கு முப்பது முப்பத்தோரு கிழமையிலே சார் எங்கிட்ட கதை கதைச்சு என்னன்னு சொன்னால், இப்படி ஒரு குவார்டர் பிளட் நாலு குழந்தைகள் பிறக்க இருக்குது, அதுக்கு என்ன செய்யலாம், அதில் இப்போ டிலே பண்ணலாமான்னு கேட்டோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இதில் பிபியில் வந்து ஒரு பெட் கூட இல்லை, ஒரு மிஷினும் இல்லை. அப்போ அந்த டைமில் எங்களுக்கு டிலே பண்ண இல்லாத நிலைமை. அதே டைம் வந்து அம்மாவும் நல்ல கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. சார் திருப்பி இன்னொரு டூ வீக்ஸால் ஒரு முப்பத்தி ரெண்டு கிழமையில் அட்மிட் பண்ணி சார் சொன்னார், நாங்கள் ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஆனால் அது இன்னொரு பிரச்சனை இருந்தது, அந்த அம்மாவுக்கு வந்து இன்னொரு சீசர் ஒன்று செஞ்சிருந்தவங்க இருந்தது. அந்த டைம் வந்து எங்களுக்கு போதுமான வசதிகள் இல்லாததால் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கல்முனை நோர்த் ஏஎம்ஹெச் ஹாஸ்பிட்டல்லையும் எங்களோட உதவிகளை கேட்டிருந்தோம். சப்போஸ் அந்த டைமில் டிலே பண்ணால் குழந்தை பராமரிப்புக்கு அங்கே அனுப்புறதுக்காண்டி. எங்களோட அதிர்ஷ்டவசமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு நாலு நாளையில் எங்களுக்கு ரெண்டு மூணு மெஷின் வந்து ஃப்ரீயாக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மூணு மெஷின் வந்து எங்களுக்கு மேலதிகமாக எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த டைமை பயன்படுத்தி நான் அன்றைக்கு காலமே வெள்ளிக்கிழமை காலமே நினைக்கிறேன், சரவணன் சார் சொன்னான், இப்படி இந்த டைம் வந்து நல்ல பர்ஃபெக்டாக இருக்கும், என்னென்னு சொன்னால் இப்போ மூணு பெட்ஸ் இருக்குது, அந்த டைம் டெலிவரி பண்ணால் ஓகே சர்வ் பண்ணலாமான்னு சொல்லி அதை சார் செவிமடுத்து நாங்கள் அதை பிளான் பண்ணினோம். அந்த பிளான் பண்ண தருணத்துலையும் வந்து நாங்கள் மட்டுமில்லை, எங்களோட வேலை செய்கிற பிபியில் இருக்கிற டாக்டர்ஸ் நாலு அஞ்சு பேர் வந்தாங்க, நான் உட்பட ஆறு பேர். அதோட பிஓஜி அந்த டைமுக்கு ஒரு மூணு பேபிக்கு ஒரு நர்ஸ் மாதிரி தான் அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருந்தும் கூட அவங்க தங்களோட வேலைகளை செஞ்சாங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு பிரச்சனை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய சவால் இருந்தது. அந்த டைம் வந்து பிள்ளைகளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. இன்ஃபெக்ஷன் சொன்னால் உங்களை வந்து உயிர்த்தெழுந்த பிள்ளைகளை பராமரிக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா அந்த இன்ஃபெக்ஷன் அளவு வந்து குறைவாக இருக்கும். இது வந்து இது மேல பிள்ளைகள் வந்தபடியாக எங்களை இன்ஃபெக்ஷன் தர குறைஞ்சபடியாக நாங்கள் அடுத்த உதவி நாடினோம். எங்களோட மைக்ரோபயாலஜிஸ்ட் டாக்டர் தேவசாமி அவர் அவரோட உதவி மூலமாக அவங்களோட இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் டீம் மூலமாக வந்து அந்த இன்ஃபெக்ஷனை கட் கட்டுப்படுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன இதுன்னு சொன்னால், இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும். எங்களோட இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் வந்து இந்த டீச்சிங் ஹாஸ்பிட்டல் batticaloaவில் வந்து அவங்களோட சேவையை அளப்பெரியதாக செய்கிறாங்க. என்னன்னு சொன்னால், நார்மலாக வேறு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் அவங்க ஹாஸ்பிட்டல் உங்களோட யூனிட்டுக்கு வந்து பார்ப்பாங்க. கிழமைக்கு ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் வருவாங்க. ஆனால் இவங்க வந்து டெய்லி டெய்லி அவங்க வருவாங்க. வந்து இன்ஃபெக்ஷன்லாம் இப்படி இருக்குன்னு சொல்லி அப்சர்வ் பண்ணிட்டு போவாங்க. அது வந்து மிகப்பெரிய சேவை. என்னன்னு சொன்னால், முக்கியமான பிரச்சனைங்கிற டிபியில் வர பிரச்சனை வந்து இன்ஃபெக்ஷன். அதை கட்டுப்படுத்தாட்டி வார பிள்ளைகளை எங்களால் காப்பாற்ற முடியாத நிலைமை இருக்குது. அது அதையும் நாங்கள் கடந்து பதினாலு நாட்களுக்கு பிறகு பிள்ளைய வந்து அம்மாக்கள்.
பிளான் சத்தம் போடுறோம்.
கொஞ்சம் இரு.
கிருஷ்ணா
நடந்துட்டு இஞ்சாலே
வேணுங்க மேடம்.
மேடம் கொஞ்சம் சார் கொஞ்சம்.
சாயங்காலம் சகட்டும்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்திவிடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.